ஒரு வெளிநாட்டு பேராசிரியர், தத்துவ பேராசிரியர் நம் நாட்டிற்கு வந்து அக்னிஹோத்திரம் தாத்தாச்சாரியார் என்ற மகாத்மாவிடம் வேதம் கற்று அதனுடைய நுட்பொருளை கற்றுக்கொண்டு நம்முடைய பகவானிடம் வந்து நமஸ்கரித்து, உங்களிடம் வேதங்களின் மொத்த பலமும் இருக்கிறது, மொத்த பவரும் இருக்கிறது என்று என்னுடைய ஆசிரியர் சொல்கிறார், என்னுடைய ஆச்சாரியார் சொல்கிறார், தாங்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பகவான் புன்னகைத்துக் கொண்டே கையை உயரே தூக்கி அவரை ஆசீர்வதித்தார். இந்த புத்தகம் the eternal relevance of Vedas, அதாவது வேதங்கள் என்பது எக்காலத்துக்கும் பொருந்தும் பேருண்மைகள். அந்த எக்காலத்துக்கும் பொருந்தும் அந்த பேருண்மை.